இந்த வீடியோவில் வந்து முத்தாரம்மனுக்கு தீபாராதனை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் எங்கன்னா தசராவுக்கு காளிப்பறை வைப்பாங்க. அந்த காளிப்பறையை வந்து தசரா முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வருஷம் தசரா வர்ற வரைக்கும் அந்த ஷெட்டும் இருக்காது, அங்கே வந்து சாமி எதுவுமே வைக்கவும் மாட்டாங்க. ஆனால் முத்தாரம்மனை வந்து தசராவுக்கு மட்டும் தான் வழிபடணும்னு இல்லை, ஆடி மாதம் சாமியை வச்சு வழிபடணும். அதேமாதிரி சாமிக்கு கூழ் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மகிழ்ச்சிபுரம் தசரா குழுலேருந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து வேறு எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் அம்மனை, அதுவும் நம்ம வழிபடுற எப்போவுமே வழிபடுற ஒரு அம்மனை மறுபடியும் எடுத்து நம்ம அந்த ஆடி மாதத்தில் வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆனால் இது வேறு எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. அந்த தசரா டைமில் மட்டும்தான் காளிப்பறை வச்சு அங்கே வந்து சாமியை கும்பிடுவாங்க. ஆனால் அந்த இவங்க வந்து இப்போ கரெக்டாக ஒரு 7 வருஷமாக அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.